ஹலோ மக்களே, இன்னைக்கு பிக் பாஸ் வீடு ஒரு வன்முறை வீடு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒருத்தன் என்னடானா டேபிள் ஏட்டி உதைக்கிறான், இன்னொருத்தி என்னடானா கேனை தூக்கி அடிக்கிறதுக்கு பார்க்குறா, இன்னொருத்தி என்னடானா உதைக்கிறதுக்கு பார்க்குறா ஒருத்தனை. ஸோ என்னடா இவ்வளோ வன்முறையாக இருக்கே, என்னடா இவனுங்கெல்லாம் இப்படி பண்ணுறானுங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா இவங்கெல்லாம் யார் அப்படின்னு சொல்லி பேக் ஆஃப் பாட்டமை செக் பண்ணி பார்த்தா அவங்க தான் அன்பு கேங் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் விஜே பார்வதி செஞ்சாங்க, இவங்க ஏன் கேனை தூக்கி அடிக்கிறதுக்கு போனாங்க, கலையன் வந்து டேபிளை ஒச்சாரு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபேக்டரி டாஸ்க்கில் இருக்கக்கூடிய குவாலிட்டி செக்கர்ஸ் வந்து இருக்காங்க இல்லையா, அதாவது விஜே பார்வதி மற்றும் திவாகர் அவர்கள், இவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பவர்ஸ் எல்லாம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இண்டஸ்ட்ரியல் விசிட் கூட வந்து பண்ணலாம், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கேம் அமைச்சிக்கலாம், அதே போல் டீல்லாம் பேசலாம் அப்படிங்கிற லெவலுக்கெல்லாம் பிக் பாஸ் அவர்கள் வந்து சில பல rules and regulations and powers எல்லாம் வந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாப்புல. சரி ஓகே, இதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டு எப்படியாவது இந்த எஃப்ஜே பையனையும் சபரிநாதனையும் வச்சு செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்வதி முடிவு பண்ணாங்க. ஆனால் அது முடியல. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் திவாகர் அப்படிங்கிற ஒரு கோமாளி உள்ளர வந்து இருந்துட்டு ஒட்டுமொத்த கேம் பிளேயும் மொத்தமாக பிளாஸ்ட் பண்ணிட்டாரு. இதனால யாருக்கு கெட்ட பேர் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜே பார்வதி அவர்களுக்கு தான் கெட்ட பேர் வந்து ஆக போகுது. அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் லேட்டராக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினோத் இருக்கார் இல்லையா, வினோத் வந்து செக் பண்ணி முடிச்சிட்டாப்ல. ஓகேங்களா, மூணு பாட்டில் வந்து செலக்டும் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே உள்ளர போறாரு. ஸோ எஃப்ஜே உள்ளர போகும்போது அவங்களையும் செக் பண்ணாங்க, ரிஜெக்ட் பண்ணாங்க, எல்லாமே ஓகே. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வினோத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்காரு. ஒரு ஓரமாக போயிட்டு கால் மேலே காலை போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ உட்காந்துட்டு இருக்கும்போது பக்கமே வந்து ஆதிரையுடைய பாட்டில்ஸ் எல்லாமே வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருந்துட்டு இருக்கும்போது இவர் கால் மேலே கால் போட்டுட்டு அப்படியே உட்காந்து ஆடிட்டு இருக்காரு. இவ்வளோக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் தான் வந்து இருந்துட்டு இருக்கு. நல்லா பார்த்துக்கோங்க, டிஸ்டன்ஸில் தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஆதிரை வந்து இன்னும் நீ கால் மேலே காலை போட்டு உட்காந்துட்டு இருக்க, உன் கால் வந்து என்னுடைய பாட்டில் மேலே படுது அப்படின்னு சொல்லி வேணுத்துக்குனே ப்ரோ வேணுத்துக்குனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சண்டே ஆரம்பிச்சாங்க. சண்டே ஆரம்பிச்சது மட்டும் இல்லாமல் என்ன காலை நீ இப்படி போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வினோத் வினோத் இருக்கார் இல்லையா, அவர் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலை போடுறதுக்கு வந்து போகிறாங்க. ஸோ it's means உதைக்கிறதுக்கு போகிறாங்க சொல்ல போனால், ஓகேங்களா. ஸோ அவ்வளோ கேவலமாக ஒரு பொண்ணால் நடந்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆதிரையை மட்டும் தான் நான் வந்து காட்டுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமாக வந்து நடந்துக்கிறாங்க. பட் வினோத் வந்து சும்மா விடலையே, சும்மாலாம் விடல. நான் இப்படி தான் உட்காந்துட்டு இருந்தேன், ஏன் என் கால் மேலே நான் கால் போட்டுட்டு இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை, உன் வாட்டர் can அங்கேருந்து இருக்குது, ஸோ நீ எதுக்கு வந்து என்ன வந்து கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவர் இஷ்டத்துக்கு வந்து பண்ணி விட்டாப்புல. அதான் அவங்க பாய் ஃப்ரெண்ட் வந்து ஒருத்தன் பண்ணுவான்ல, எஃப்ஜே அப்படிங்கிற ஒரு ஆள் மார்க்கிங் எல்லாம் பண்ணுவான்ல, கேவலமாக ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணுவான்ல, அந்த விட பல மடங்கு அதிகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினோத் அவர்கள் வந்து செஞ்சு விட்டாப்புல. ஒருத்தனுக்கும் அவர் அடங்கவே இல்லையே. ஒரு பக்கம் சபரி கத்துறான், இன்னொரு பக்கம் எஃப்ஜே கத்துறான், இந்த பக்கம் ஆதிரை வந்து பேசிக்கிட்டே இருக்கு.
அதெல்லாம் கேட்குற மாதிரியே இல்லை. பேச்சுக்கு பேச்சு, மாக்கிங்க்கு மாக்கிங் அப்படின்னு சொல்லி அடித்து தும்சம் பண்ணிட்டாப்புல வினோத். அந்த இடத்துல வினோத் வேற லெவலில் பண்ணிட்டாப்புல. ஸோ அதை பார்க்கும்போது செம்ம ஃபன்னாக வந்து இருந்துச்சு. குறிப்பாக ஆதிரியை போட்டு அடிக்கும்போது ஃபுல்ஃபில்டாக இருந்து இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரச்சனை வந்து ஆரம்பிக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிரையோடதை வந்து செக் பண்ணுறாங்க. ஸோ அப்படி செக் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா இதில் வந்து ஸ்மெல் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ரிஜெக்ஷன் வந்து பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து டேஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி ரிஜெக்ஷன் வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி இருக்கக்கூடிய பாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க செலக்ட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா, ஒன்று டேஸ்ட் இல்லை, ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மெல் இல்லை அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணது. இன்னொன்று வந்து நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க ரெண்டுமே ஒரே ஜூஸ் தாங்க, ஆனால் நீங்கள் ஏங்க ரிஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வாக்குவாதம் வந்து அதிகமாகுது. அதிகமான உடனே கலையரசன் என்ன பண்ணுறாருன்னா டேபிளை தூக்கி எட்டி உதைக்கிறாப்புல. எப்படி எட்டி உதைக்கிறாரு, ஓகேங்களா. நீங்கள் ப்ரோமோவில் கூட வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி எட்டி வச்ச உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் பரபரப்பாயிடுது, ஒட்டுமொத்தமாக பரபரப்பாயிடுது. இந்த அன் அன்பு கேங் டூ பாயிண்ட் ஜீரோவெல்லாம் இருக்குதுல்ல, இந்த கெமி, கனி, அதுக்கப்புறம் எஃப்ஜே, சபரி இவங்கெல்லாம் இருக்கானுங்கல்ல, ஒட்டுமொத்த பேர் சூழ்ந்துட்டானுங்க. நம்ம ஆதிரி என்ன பண்ணுறாங்க, அப்படியே வாட்டர் கேனை எடுத்து அடிக்கிறதுக்கு கீழே போடுறாங்கங்க, கீழே போடுறாங்க. ஜஸ்ட் மிஸ்ஸு, மேலே விழுந்துருக்கும். என்னடா இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு இவங்க யார் விஜய் பார்வதி, அதுக்கப்புறம் திவாகர், என்னடா நம்ம ஏதோ ஃபன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தாக்கா, ஏதோ டீல் பேசலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தா இவனுங்கன்னா இவ்வளோ மோசமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே பயம் வந்துருச்சு. உடனே திவாகர் என்ன பண்ணிட்டாருன்னா இதெல்லாம் தப்பான ஒரு விஷயம், இந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் டிஸ்குவாலிஃபை பண்ணுடா அப்படின்னு சொல்லி ஆதிரி டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க, எப்ஜே டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வினோத் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்குவாலிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்வதி வந்து ஏற்றுக்கல. No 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 அவரது எதுக்கு நீங்கள் டிஸ்குவாலிஃபை பண்ணுறீங்க, அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏமா பாரு, அவன் கூட தான் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து தகாத முறையில் வந்து பண்ணான், it's means பேசினா, மிஸ்பிஹேவ் பண்ணான். ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து கண்டிப்பாக அவனையும் வந்து நான் ரிஜெக்ட் பண்ணி தான் தீருவேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே விஜய் பார்வதிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. இவங்களும் நான் சொல்கிறத கேளுன, நான் சொல்கிறத கேளுன, நான் சொல்கிறத கேளுன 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 அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே வந்துருந்துட்டு இருக்காங்க. பட் நம்ம திவாகர் வந்து கேட்குற மாதிரி வந்து இல்லை. இந்த பக்கம் வந்து கனி அக்கா வந்து பேசுகிறாங்க பேசுகிறாங்க முக்கி முக்கி அப்படிதான் அப்படிதான் இப்படிதான் அப்படிதான் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, நீங்கள் வந்து தப்பு பண்ணீங்க அப்படின்னா வன்முறை வெடிக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் எப்போ எப்படி வெடிக்கணும் அப்படின்றது ஒன்று இருக்குதுல்ல. எப்போ அப்ஜேவுக்கு எது ஒன்று ஆனாலும் அந்த இடத்துல கனி அக்கா இருப்பாங்க, கெமி அக்கா வந்து இருப்பாங்க. நீங்கள் எப்படி வந்து கேட்கலாம், நாங்களாம் ஒர்க்கர்ஸு, ஒர்க்கர்ஸ் எல்லாம் நாங்கள் கேட்டே தீருவோம், எப்படி கேட்காம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து குரல் கொடுக்குறாங்க. ஏங்க எதுக்குங்க, எதுக்கு அன்பு கேங் டூ பாயிண்ட் ஜீரோ அதுதானேங்க. உங்களுடைய வேலைகளை பாருங்கள், அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்க பார்த்துக்கிறாங்க. எப்படி பார்வதியை போட்டு அடிக்கணுன்ற முடிவில் தான். பாய், நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க காய்ஸ், என்ன இவங்களுடைய முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதியை போட்டு அடிக்கணும், அவ்வளோதான். அது மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய மெயின் எய்ம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போது மற்றவங்களும் வேலை செய்கிறாங்க. இப்போ சுபிக்ஷா இருக்காங்க, அவங்க ஒன் ஆஃப் the owner, அவங்களுக்கு வந்து இன்னொரு ஆள் வந்து சப்ளை பண்ணுறாரு can. So அவங்க போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குவாலிட்டி செக்கரை பார்க்குறாங்க, அவங்களுக்கு என்ன டீல் வேணுமோ அதை பற்றி பேசுகிறாங்க, குவாலிட்டி செக் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இப்போ அந்த வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் இவங்க இப்போ ஆதிரைக்காக ஏன் எஃப்ஜே வரணும், எஃப்ஜேவுக்காக எதுக்கு கனி வரணும், கனிக்காக எதுக்கு கெமி வரணும், கெமிக்காக எதுக்கு சபரிநாதன் வரணும்னு தெரியல.
ஓகேங்களா? இதுதான் எங்கள் பிரச்சனையே. ஸோ இது வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பிஹேவ் பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து வன்முறையில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி மொத்தத்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்குவாலிஃபை வந்து பண்ணிட்டாங்க. இதில் இந்த ஆதிரை எல்லாம் இருக்குது பாருங்க, பா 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 ஒஸ்ட் டு the core அப்படின்னு வந்து சொல்லுவோம். கரெக்டாக செட் சேர்ந்துக்கிறாங்க எஃப்ஜே அண்ட் ஆதிரை. இந்த எஃப்ஜே பையன் கரெக்டாக தான் சில விஷயங்கள்லாம் வந்து பேசுகிறான். நான் அவனுக்காக மொத்தமாக ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து அவன் கெட்டவன் தான், ஒரு டென் பர்சன்ட் கரெக்டான விஷயத்த வந்து பேசுகிறான். ஆனால் பேசுகிற விதம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. எல்லாத்துலேயும் அடாவடியாக மோசமாக அப்படி ரொம்ப ஆக்வர்டாக பேச வேண்டிய அவசியமே இல்லை. அந்தளவுக்கு பேசுறதுனால தான் அவன் அப்படி இருக்கான். அதுவே அதை எப்படி பேசணும், எந்த மாதிரி பேசணும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக பேசணும்னா இந்த சீசனோட டைட்டில் வின்னர் ஆகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவ்வளோ விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவன் பேசிகிட்டு இருக்கான். மற்ற யாருமே அதில் தலையிடுறது கூட கிடையாது. மற்ற யாருமே அந்த பிரச்சனையை வந்து ப்ரெஷராக கூட எடுத்துக்கிறது இல்லை. இப்போ இன்க்ளூடிங் சபரிநாதன் முதல் கொண்டு விஜய் பார்வதி வந்து அக்கா அண்ணே நான் சொல்கிறத நீ சுத்தமாக கேட்கவே மாட்டேங்கிற, வினோத்தை வந்து ரிஜெக்ட் பண்ண முடியாதுன்னு சொன்னால் நீ கேட்கவே மாட்டேங்கிற, அவங்க பேச்சை தான் நீ கேட்குற, ஏன்னா சாப்பாடு கொடுக்குறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, நீ வந்து பொண்ணு, நீயே வந்து பண்ணு, நான் எல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க உள்ளர போயிடுறாங்க. உள்ளர போன உடனே நம்ம வினோத் வந்து திவாகரை பார்த்து நீ எச்ச சோறு சாப்பிட்ற, ஆ மாதுளம் பழத்தை கொடுத்தா மாதுளம் பழம் சாப்பிட்ற, இஷ்டத்துக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க, உனக்கெல்லாம் கல்யாணமே ஆகாது அப்படின்ற லெவலுக்கெல்லாம் அவர் பேசுகிறார். ஏன்னா அவர் வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிட்டாங்க. செலக்ட் பண்ணி மிஸ்பிஹேவ் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. அவர் கரெக்டாக தான் பண்ணார். திவாகர் வந்து நிஜமாவே சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான கேம் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. அவரால் எவ்வளோ நேர்மையாக இருக்க முடியுமோ அவ்வளோ நேர்மையாக இருந்தார். விஜய் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குளறுபடி பண்ணணும்னு நினச்சாங்க. ஒன்று எஃப்ஜே அவர்களை பழி வாங்கணும்னு நினச்சது, சபரிநாதனை பழி வாங்கணும்னு நினச்சது. ரெண்டாவது வந்து நாமினேஷன் ப்ரீபாஸ் நமக்கு வரணும் அப்படின்னு நினச்சது. ஆனால் அதுக்கு ஒரு ஸ்டோரி சொன்னாங்க. என்ன, இவ்வளோ விஷயம் பண்ணாதானே என்னால் வந்து ஒரு நாமினேஷன் ப்ரீபாஸ் வந்து கிடைக்கும், இத்தனை பேரை தாண்டி தானே நான் வரணும், அதுக்காகவே இவ்வளோ போராட வேண்டியதாக இருக்குண்ணா, இது என்னுடைய நேரம், நான் எனக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க், நான் இதை நான் சரியாக பண்ணுறேன்னா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்லியும் திவாகர் வந்து கேட்கல. ஸோ அதனால தான் பார்வதியால் அதை ஏற்றுக்கவே முடியல. அண்ணன் அண்ணன் நான் சொல்லி சுற்றிட்டு இருக்கேன், நீ பாரு பாருன்னு வந்து சொல்லி சுற்றிட்டு இருக்க, எத்தனையோ தடவை உனக்காக நான் நின்று பேசியிருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது நீ என்கிட்ட எனக்காக நின்று நீ பேசலையே அப்படின்றது தான் பாருவோடைய மிகப்பெரிய கோவமே. மற்ற எஃப்ஜே மேலேயோ கோவமோ இல்லை, ஆதிரை மேலே கோவமே கிடையாது. கோவம்னா இருக்குது, ஆனால் அதை விட பல மடங்கு வந்து திவாகர் மேலே வந்து இருக்குது. அதுக்கு பேர் வந்து துரோகம் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பக்கம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்வதி உள்ளார போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து திவாகர் அவர்கள் வந்து போய் கேட்குறாப்புல. கேட்கும்பொழுது வந்து முடியவே முடியாது, என்னால் வர முடியாது, உனக்கு தான் சோறு போடுறாங்க, உனக்கு தான் எக்ஸ்ட்ரா சாப்பாடு தராங்க, நீங்கள் போய் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொன்ன உடனே திவாகருக்கு பயங்கரமாக கோவம் வந்து, ஏன் உனக்கு சாப்பாடு போடலையா, உனக்கு வந்து கை கால் அழுத்தலையா, உனக்கு தானே எல்லாத்தையும் பண்ணாங்க, என்ன மட்டும் ஏன் சொல்லி சொல்லி காட்டுறீங்க, சாப்பாடு விஷயத்தை மட்டும் ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. முடியவே முடியாது, நான் வந்து குவாலிட்டி செக்கராக இருக்க மாட்டேன் இதாங்க அப்படின்னு சொல்லி அந்த பேட்சை பிடுங்கி கொடுத்துட்டு அவங்க வந்து நான் வந்து போயிடுறேன்டா சாமி, உனக்கு ஏற்ற மாதிரி யார் இருக்காங்களோ அவங்களவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீ குவாலிட்டி செக்கராக வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாமே பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் கனி அக்கா இருக்காங்க பாருங்க. அப்பா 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 என்னடா பேச்சு பேசுகிறாங்க சாமி. கனி வந்து ஆஸ் கேப்டனாக போய் இவங்க யார், அவங்க பேர் என்ன, நம்ம பார்வதி கிட்ட வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க, ரிசைன் பண்ணாதீங்க, நீங்கள் போய் ஒர்க் பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால், இல்லைங்க அங்கே வன்முறையெல்லாம் நடக்குது, மறுபடியும் என்னை எவனாவது அடிச்சு கூட கொன்றுவான், ஸோ அப்படி இருக்கும்போது என்னாலலாம் ஒர்க் பண்ண முடியாதுங்க, வேணவே வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நின்று நிதானமாக நின்று தான் பேசிட்டு போகிறாங்க.
நின்றுட்டு தான் பேசிகிட்டே போகிறாங்க, அப்படி தாங்க இருக்கும், கலவரங்கள்லாம் நடக்குங்க அப்படின்னு சொல்லி கனி வந்து சொல்கிறாங்க. இவங்க சொல்கிற கலவரம்லாம் நடக்குங்கன்னு சொல்கிறாங்க. நின்றுட்டு பேசிட்டு சரிக்கா என்னால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. உடனே இவங்க போய் பிக் பாஸ் கிட்ட முறையிடுறது, இந்த மாதிரி வந்து பார்வதி அவர்கள் வந்து ஒர்க் பண்ண மாட்டாங்களாம், அவங்களுக்கு பதிலாக நீங்கள் வேறு யாராவது அசைன் பண்ணுங்கள், நாங்களும் வந்து எவ்வளோ கன்சோல் பண்ணோம், பேசி பார்த்தோம், அவங்க வந்து முன் வரல, நாங்கள் பேசினா கூட அவங்க பாட்டுக்கு போகிறாங்க, புரியுதுங்களா, அவங்க பாட்டுக்கு போகிறாங்க அப்படின்ற வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணாங்க. செம்மையாக ட்விஸ்ட் பண்ணாங்க சொல்லப்போனால் கனி. அவ்வளோ சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனசு மாறல, இது முடியவே முடியாது, என்னால் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க போயிட்டாங்க. விக்கல்ஸ் விக்ரமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கன்சோல் பண்ணாங்க. இப்போ பாருங்க பார்வதி, எல்லாரும் அவங்களுடைய கேரக்டரில் இருக்காங்க, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை விக்ரம், நான் ஆரம்பத்துலேருந்தே பார்க்குறேன், என்னை பயங்கரமாக டார்கெட் பண்ணுறாங்க, நிறைய விஷயத்தில் வந்து என்னை அவமானப்படுத்துகிறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதே மாதிரி இப்போ வன்முறை பண்ணுறாங்க, எப்போ வேணாலும் என்னை அடிச்சிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது, என்னால் பண்ண முடியாது. ஆதிரைன்னு ஒரு பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு வந்து கேனை தூக்கி மேலே போடுது, டேபிள் மேலே போட்டு அடிக்குது, ஸோ அது வந்து என் மேலே பட்டிருந்தா நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னால் அந்த டாஸ்கில் நான் வந்து குவாலிட்டி செக்கராக இருக்க முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து இப்போதைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.